ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோயரில் Letter calculation தான் பார்க்க போகிறோம். லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லெட்டர் வந்து இருக்குது. என்னென்ன லெட்டர் இருக்குது? தொழில்முறை கடிதம், வணிகமுறை கடிதம், இன்னொன்று வந்து கவர்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லி மூணு லெட்டர் இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன லெட்டர் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில்முறை கடிதம் தான். ஏற்கனவே நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் எப்படி ஒன்று வந்து நம்ம லெட்டரில் எப்படி அடிப்போம் அப்படின்னா, ஒன்று ஸ்பேஸ் யூஸ் பண்ணி அடிப்போம், இன்னொன்று டிகிரி செட் பண்ணி அடிப்போம். ஓகேவா? நம்ம இன்றைக்கி எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் யூஸ் பண்ணி எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லி நான் வீடியோ வந்து போடுறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? மிஷினில் எனக்கு டிகிரி செட் பண்ணல தெரில, நான் ஸ்பேஸ் யூஸ் பண்ணி அடிக்கிறேன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொழில் தொழில்முறை கடிதம் அப்படின்னா உங்களுக்கு calculation அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் மட்டும் தான் போடுற மாதிரி இருக்கும், வேறு எங்கேயுமே உங்களுக்கு வந்து வேலை இருக்காது. ஓகேவா? கவர்மெண்ட் ஆர்டர்னா மட்டும் தான் எல்லாத்தையும் சென்டர் பண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி தொழில்முறை கடிதம்னாலும் சரி வணிகமுறை கடிதம்னாலும் ரெண்டுமே ஈஸி தான். நமக்கு தொழில்முறை கடிதம்னா ரொம்ப ஈஸி. இந்த லெட்டர்லாம் கேட்டாங்கன்னா லக்கு தான், சரியா? ஈஸியாக நம்ம வந்து ரைட் சைட் மட்டும் தான் calculation போட்டு சென்டர் போட்டு பண்ணி அடிச்சிட்டோம் அப்படின்னா வேலை வந்து முடிஞ்சிச்சு. என்ன கொடுத்துருக்காங்க? தொலைபேசின்னு சொல்லி ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம என்ன பண்ணணும், தொலைபேசின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்கணும், சரியா? அந்த மாதிரி ஷார்ட்டாக கொடுப்பாங்க. ஷார்ட்டாக கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கணும். எக்ஸ்பேண்ட் பண்ணால் தொலைபேசி eighty six eight seven two one எழுதிக்கணும். அடுத்தது சீனிவாச மெயின் சன்னதி தெருன்னு கொடுத்துருக்காங்களா, இதை வந்து அப்படியே அடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு சீனிவாச பெருமாள் சன்னதி தெருன்னு சொல்லி அப்படியே அடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் ராணிப்பேட்டை, ராணிப்பேட்டைன்னு கொடுத்துருக்காங்க. இதை அடிச்சுட்டு அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, யா கொடுத்துருக்காங்க. அப்போ ராயப்பேட்டை, இங்கே சென்னை ஆறு லட்சத்தி ஜீரோ ஒன் ஃபோர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது சிக்ஸ்டீன் ஏப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஏப்புனா என்ன, நமக்கு ஏப்ரல்னு தெரியும். ஓகேவா? ஏப்ரல் எழுதிட்டு டூ ஜீரோ ஜீரோ இந்த மாதிரி என்ன கொடுத்துருக்காங்களோ ஃபஸ்ட்டு வந்து அதை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், ரைட் சைட் calculation போட போகிறோம். இந்த ரைட் சைடில் இந்த பாக்ஸில் எது பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும், சரியா? எந்த கேரக்டர்ஸ் பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த லைனில் இதுதான் பெருசாக இருக்குது. அப்போ கவுண்ட் பண்ணுங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தொன்று இருபத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஓகேவா? அப்போ இருபத்தி நாலுன்னு வந்துருச்சா? சரி, இந்த இருபத்தி நாலு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. நமக்கு மிஷினில் எவ்வளோ செட் பண்ணுவீங்க, பத்துலேருந்து அறுபது டிகிரி செட் பண்ணுவீங்க. நீங்கள் எதில் மைனஸ் பண்ணுவீங்க, ஐம்பதால் மைனஸ் பண்ணுவீங்க. லெட்டருக்கு இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா போதும், சரியா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த இருபத்தி நாலை ஐம்பதில் மைனஸ் பண்ணுங்கள், சரியா? இப்போ பத்தில் நாலு போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும், ஆறுன்னு கிடைக்கும். நாலில் ரெண்டு போயிடுச்சுன்னா நமக்கு ரெண்டுன்னு கிடைக்கும். இருபத்தி ஆறு. அப்போ இங்கே எத்தனை ஸ்பேஸ் விட்டுட்டு அடிக்கணும், இருபத்தாறு ஸ்பேஸ் விட்டுட்டு அடிக்கணும். இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு கா சுரேஷ் பிஏ பிஎல் அப்படின்னு சொல்லி இதை அடிச்சிடுறீங்க. அடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, மிஷின் இங்கே வச்சு தொலைபேசி எண் எயிட் சிக்ஸ் எயிட் இந்த இதை அடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுறீங்க, அடுத்த லைனில் இந்த வழக்கறிஞர் இங்கே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஒன் சீனிவாச தெரு வந்து அடிக்கிறீங்க. ஒன்று அடிச்சிட்டிங்கனாலே அதுக்கு நேராக வந்து இதை வச்சு அடிச்சிடலாம், சரியா? பாருங்கள், நான் அடிச்சிருக்கேன், காட்டுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, தொழில்முறை கடிதமாக இது. அப்போ கா சுரேஷ் பிஏபிஎல்னு அடிச்சிட்டிங்க. அடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இது வரைக்கும் அடிச்சிட்டிங்க ஃபஸ்ட் லைனு. அடிச்சுட்டு இந்த லைனுக்கு நேராக தான் இது வந்திருக்கு. அப்போ நம்ம பேக் ஸ்பேஸ் என்ன சொன்னோம், நமக்கு இங்கே எத்தனை விட்டு அடிக்க சொன்னால் இருபத்தி ஆறா? இப்போ இருபத்தாறு ஸ்பேஸ் விட்டுட்டு அடிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இங்கேருந்து வரணும். மிஷினை கொண்டு வந்து இங்கேயே வச்சுட்டு என்ன பண்ணணும்? பேக் ஸ்பேஸில் one two three four five six seven எயிட்டுன்ட்டு இருபத்தாறு ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த தொலைபேசி வந்து அடிக்கிறோம். அடிச்சுட்டு ஒன் சீனிவாச பெருமாள் தெருன்னு அடிக்கிறோம், ராயப்பேட்டை அடிக்கிறோம், சென்னை அடிக்கிறோம். அடிச்சுட்டு இங்கே என்ன பண்ணுறீங்க பாருங்கள், டூ ஸ்பேஸ் விட்டுட்டு தான் என்ன பண்ணும், ஏப்ரல் டூ தௌசண்ட் அப்படின்னு சொல்லி அடிக்கணும். சரியா? டூ ஸ்பேஸ் விட்டுட்டு ஏப்ரல் டூ தௌசண்ட் அடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, டூ ஸ்பேஸ் விட்டு திரு து முனுசாமி, அதுக்கப்புறம் இந்த நூற்றி அஞ்சு சிதம்பரனார் சாலை, பரமக்குடி இதை அடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் டூ ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணுறீங்க, ஐயா அடிக்கிறீங்க. ஐயாவுக்கு அப்புறம் கீழே டூ ஸ்பேஸ் விட்டுட்டு தொழில்முறை கடிதம்னாலே முன்னாடி ஒரு அஞ்சு ஸ்பேஸ் விடணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். பேக் ஸ்பேஸில் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு அடிச்சுட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக அடிக்கிறீங்க. ஃபஸ்ட் பேராகிராஃப் ஃபஸ்ட் பேராகிராஃப் ஃபுல்லாகவே அடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கிறீங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்க, டூ லைன் ஸ்பேஸ் விடுறீங்க. டூ லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு பேக் ஸ்பேஸில் முன்னாடி அஞ்சு ஸ்பேஸ் விடணும். ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு சொல்லிட்டு அஞ்சு ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணுறீங்க, செகண்ட் பேராகிராஃப் அடிச்சு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறீங்க. ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு திருப்பி என்ன பண்ணுறீங்க, டூ ஸ்பேஸ் விடுறீங்க. டூ ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன பண்ணணும், இந்த தங்கள் நம்பிக்கையுள்ள கா சுரேஷ் இது மட்டும் தான் சென்டர் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் சைட் calculation உங்களுக்கு ரைட் சைட் calculation அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தொழில்முறை கடிதம்னா ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான். ஒன்று ரைட் சைட் calculation போடுவோம், அதுக்கப்புறம் பேராகிராஃப் அடிக்கும் போது முன்னாடி ஒரு அஞ்சு ஸ்பேஸ் வந்து விடுவோம். இந்த ரெண்டு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். சரியா? இப்போ ரைட் சைடில் இந்த இந்த calculation போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த calculation வந்து போடணும். இப்போ தங்கள் நம்பிக்கை உள்ளன்னு இருக்கா, இந்த கா சுரேஷ் இதை வந்து நீங்கள் சென்டர் பண்ணி அடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. இது எப்படின்னு பார்க்கலாமா? ஒன்றுமே இல்லை. தங்கள் நம்பிக்கை உள்ள அப்படின்றது எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen fifteen இருக்கா? அடுத்தது கா சுரேஷ். சரியா? கா சுரேஷ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கவுண்ட் பண்ணிக்கணும். இங்கே கவுண்ட் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இது ஒன்று வரும் எட்டு, இது வந்து ஒன்பது, இது வந்து பத்து. சரியா? பார்த்துக்கோங்க. One two three four five six seven, இது வந்து எயிட். ஊ போட்டு தான் ஷா வந்து அடிப்பீங்க. சரியா? அப்போ one two three four five six seven eight nine ten. ஓகேவா? டென் இருக்கா? இப்போ என்ன பண்ணுறீங்க, ten fifteen minus ten minus பண்ணுங்கள். நல்லா பார்த்துக்கோங்க. நமக்கு என்ன கிடைக்கும், ஃபைவ் கிடைக்கும். ஃபைவ் எப்படி பிரிக்கலாம், த்ரீ கமா டூ, அதாவது த்ரீயும் டூவையும் கூட்டணும் நமக்கு என்ன கிடைக்கும், ஈக்குவல் டு ஃபைவ் கிடைக்கும். அதான் இங்கே போட்டிருக்கேன். இது ரெண்டையும் மைனஸ் பண்ணி இங்கே போட்டிருக்கேன். சரியா? ஒன்றுமே இல்லை. இந்த தங் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, தங்கள் நம்பிக்கையுள்ள ஃபிஃப்டீன் வந்து வருது. இது எதால் மைனஸ் பண்ணுறீங்க, ஃபிஃப்டியால் மைனஸ் பண்ணும். அப்போ ஃபிஃப்டி மைனஸ் ஃபிஃப்டீன் போடுங்க. நமக்கு என்ன கிடைக்கும், பத்தில் அஞ்சு போயிடுச்சுன்னா மீதி அஞ்சு. இங்கே வந்து என்ன கிடைக்கும், நாலில் ஒன்று போயிடுச்சு அப்படின்னா நமக்கு மூணுன்னு சொல்லி கிடைக்கும். சரியா? முப்பத்தி அஞ்சு. அப்போ என்ன பண்ணுறீங்க, இங்கே மிஷின் டென் டிகிரியில் இருக்குமா, அப்போ one two three four five six seven எயிட்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சு ஸ்பேஸ் விட்டுட்டு முப்பத்தஞ்சு ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இந்த தங்கள் நம்பிக்கையுள்ள அடிக்கிறீங்க. அடிச்சுட்டு கமா போட்டுறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இங்கே எத்தனை ஸ்பேஸ் விடணும் பாருங்கள். இது நல்லா ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது, தங்கள் நம்பிக்கையுள்ள கிடையாது ஒரு ஸ்போ ஃபோர் ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த காசு ரேஸ் அடிக்கணும். சரியா? இந்த காசு ரேஸ் எப்படி அடிக்கணும், அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க, முப்பத்தி இங்கே எத்தனை ஸ்பேஸ் விட்டோம்? முப்பத்தி அஞ்சு ஸ்பேஸ் விட்டுட்டு பேக் ஸ்பேஸில் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு சொல்லிட்டு இங்கே நமக்கு என்ன வந்துச்சு? மூணு. முன்னாடி மூணு ஸ்பேஸ் வேணும், பின்னாடி ரெண்டு ஸ்பேஸ் வேணும். அப்போ ப்ளஸ் மூணு போட்டுக்கோங்க. ப்ளஸ் மூணு போட்டிங்கன்னா முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டுன்னு வரும். சரியா? அப்போ இது எத்தனையில் அடிக்கணும்? முப்பத்தி எட்டில் வச்சு அடிக்கணும். சரியா? அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டுன்னு சொல்லிட்டு முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு. அப்போ முப்பத்தெட்டில் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு எங்கே வரும் பாருங்கள். முன்னாடி மூணு ஸ்பேஸ் விட்டு இந்த இல்லுக்கு நேரம் அடிச்சிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு ஸ்பேஸ் போயிடுச்சா? அப்போ இந்த இல்லுக்கு நேரம் அடிச்சிருக்கேன். ஓகேவா? காசு ரேஸ் அடிச்சிங்கன்னா பின்னாடி பாருங்கள் ஒன்று ரெண்டு ஸ்பேஸ் வந்து வந்திருக்கும். முன்னாடி மூணு பின்னாடி ரெண்டு ஸ்பேஸ் வந்து வந்திருக்கும். அவ்வளோதான்ப்பா calculation. இதில் ஏதாவது இது இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? இது மட்டும்தான், ஒன்றுமே இல்லை. தங்கள் நம்பிக்கையில் எவ்வளோ வருதுன்னு கவுண்ட் பண்ணுங்க. ஃபிஃப்டீன் வருது. இந்த ஃபிஃப்டீன் நம்ம எதால் மைனஸ் பண்ணோம்? ஃபிஃப்டியால் மைனஸ் பண்ணோம், உங்களுக்கு முப்பத்தஞ்சு கிடைக்கும். இந்த முப்பத்தஞ்சு என்ன முப்பத்தஞ்சுன்னு கிடைக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சு ஸ்பேஸ் விட்டு இந்த தங்கள் நம்பிக்கையில் அடிக்கிறீங்க. அடிச்சுட்டு ஃபோர் ஸ்பேஸ் விடுறீங்க. இந்த காசு ரேஸ் இந்த காரு இந்த காசு ரேஸ் எப்படி சென்டர் பண்ணி அடிக்கணும்னா இந்த பதினஞ்சையும் இந்த பத்தையும் வந்து மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைன் கிடைக்கும். இதை நீங்கள் எப்படி பிரிச்சுக்கணும்? த்ரீ கமா டூன்னு பிரிச்சுக்கணும். சரியா? இங்கே உங்களுக்கு முப்பத்தி அஞ்சுன்னு வருது. முப்பத்தி அஞ்சுலேருந்து ஒரு முன்னாடி மூணு ஸ்பேஸ் கூட்டினீங்க அப்படின்னா முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டுன்னு வரும். அப்போ பேக் ஸ்பேஸில் முப்பத்தி எட்டு ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த காசு ரேஸ் அடிச்சிங்க அப்படின்னா அவ்வளோதான், உங்களுக்கு இந்த ரைட் சைட் calculation ஓவர். ஒன்றுமே இல்லை. இங்கே இந்த இந்த ரைட் சைட் calculation போட்டுட்டு இங்கே இந்த ரைட்டை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முடிஞ்சிச்சு. தொழில்முறை கடிதத்தில் ரெண்டே ரெண்டு விஷயம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். டவுட்டுனா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஆ வாந்தி. ஓய், இந்த காப்பத்தி.